வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோம். தமிழக பாஜகவுடைய ஒருங்கிணைப்பாளர் h.raja அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டி பெரிய பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. அண்ணாமலை அவர்கள் லண்டன் போனது, அண்ணாமலை அவர்கள் லண்டன்ல மேற்படிப்பை முடிச்சுட்டு திரும்புற வரைக்கும் 6 பேர் கொண்ட ஒரு கமிட்டி தமிழக பாஜக தொடர்பாக டிசிஷன் எடுக்கும் அப்படின்னு பாஜக மேலிடம் முடிவெடுத்திருக்காங்க. அந்த 6 பேர் கொண்ட கமிட்டியுடைய ஹெட்டாக h.raja அவர்கள் இருக்காரு. h.raja அவர்களையும் சேர்த்து தான் டோட்டலாக 6 பேர். தமிழக பாஜகவுடைய ஒருங்கிணைப்பாளர் ஆன பிறகு h.raja அவர்கள் பொலிட்டிக்கலா இப்போ ஒரு பிரஸ் மீட் வந்து கொடுத்திருக்காரு. இந்த பொலிட்டிக்கல் இஷ்யூ தொடர்பாக பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அது என்ன பொலிட்டிக்கல் இஷ்யூ அப்படின்னா, இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கை, இதை பத்தி தான் h.raja அவர்களுடைய பிரஸ் மீட் அமைஞ்சிருக்கு. செய்தியாளர்கள் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் இது மாதிரி சமீபத்தில் இருமொழி கொள்கையை தான் தமிழகம் ஃபாலோ பண்ணும், மும்மொழி கொள்கையை நாங்கள் எப்போதுமே ஃபாலோ பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு h.raja அவர்கள்ட்ட கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு h.raja என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதை முடிவு பண்ண வேண்டியது யாரு? இருமொழி கொள்கை தான் படிக்கணும், 2 மொழியை படிக்கணும், 3 மொழியை படிக்கணும் அப்படின்னு யாரு முடிவு பண்றது? மாணவர்கள், அந்த மாணவர்களுடைய பெற்றோர்கள் தான் முடிவெடுக்கணுமே தவிர முடிவெடுக்கிறதுக்கு பொன்முடி யாரு? பொன்முடி அவர்கள் அவர் மேலேயே ஊழல் வழக்கு வந்து இருக்கு. திராவிட அரசியலே பார்த்தீங்க அப்படின்னா ஊழல்வாதிகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு h.raja அவர்கள் ரொம்ப ஆவேசமாக பேசியிருக்காரு. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பொன்முடி அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். அண்ணா யூனிவர்சிட்டியுடைய வைஸ் சான்சலர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. என்னன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய 296 பொறியியல் கல்லூரி இருக்கு பார்த்தீங்களா, என்ஜினியரிங் காலேஜஸ்ல 980 ஆசிரியர்கள் ஃபேக்கான ஆதாரம் வந்து கொடுத்து என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? ஒரு காலேஜில் 11 ஆசிரியர்கள் வேலை பார்க்குறத நம்ம வந்து பார்த்துருப்போம். ஆனால் ஒரு ஆசிரியர் 11 காலேஜஸில் வேலை பார்க்கக்கூடிய சூழல் வந்து உருவாயிருக்கு. 294 இன்ஜினியரிங் காலேஜஸில் 980 ஆசிரியர்கள் இது மாதிரி ஆதார் கார்டை, ஃபேக்கான ஆதார் கார்டை கொடுத்து ஒன்றுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டியுடைய வைஸ் சான்சலர் இதை வந்து குறிப்பிட்டிருக்காரு. இதுக்கெல்லாம் ஆக்ஷன் எடுக்க, இப்படிப்பட்ட ஒரு பிளண்டர் மிஸ்டேக் நடக்கிறத தடுக்கிறதுக்கு வக்கு இல்லை, பொன்முடி அவர்களுக்கு வக்கு இல்லை. அவர் தான் உயர்கல்வித்துறை அமைச்சர். அவர் இப்போ இதை பேச வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது பாயிண்ட்டை ரொம்ப ஆவேசமாக முன் வச்சிருக்காரு h.raja. மூணாவது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பொன்முடி அவர்களுக்கு முதுகெலும்பு இருந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவால் விட்டிருக்காரு. பொன்முடி அவர்களுக்கு முதுகெலும்பு இருந்தா சமஸ்கிருதம் மற்றும் ஹிந்தி சொல்லிக் கொடுக்கக்கூடிய வேளச்சேரியில சன்சைன் அப்படிங்கிற ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூலை முடிஞ்சா இழுத்து மூடுங்க. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய மகள் நடத்தக்கூடிய பள்ளி தான் சன்சைன் ஸ்கூலு. அந்த ஸ்கூல்ல ஹிந்தி சமஸ்கிருதம் வந்து சொல்லிக் கொடுக்கப்படுது. முடிஞ்சா அதை இழுத்து மூடுங்க பார்ப்போம். சமச்சீர் கல்வியை நீங்க கொண்டு வந்தீங்களே, இந்த சமச்சீர் கல்வி எஜுகேஷன் சிஸ்டத்தை சன்சைன் ஸ்கூல்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவால் விட்டிருக்காரு h.raja. இது பாயிண்ட் 3. பாயிண்ட் 4 என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தொடர்ந்து இது மாதிரி இருமொழி கொள்கையை தான் ஃபாலோ பண்ணுவோம், மும்மொழி கொள்கையை ஃபாலோ பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு பாலிடிக்ஸ் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய திமுகவினருக்கு சொந்தமான சிபிஎஸ்இ பள்ளிகள் இருக்கு பார்த்தீங்களா, டிஆர் பாலு அவர்களுக்கு சொந்தமான, திமுகவுடைய மினிஸ்டர்ஸுக்கு சொந்தமான சிபிஎஸ்இ பள்ளிகள் இருக்குல்ல, அந்த சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு முன்பாக பாஜக தமிழ்நாடு ஃபுல்லாக போராட்டத்தை கூடிய விரைவாக நடத்தும், தொடர்ந்து இது மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு எச்சரிக்கையை h.raja அவர்கள் முன் வச்சிருக்காரு. கடைசியாக ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு, என்னன்னா இந்த மொழியை படிக்கணும் அப்படின்னு சொன்னா எதுக்காக திணிக்க பாக்குறீங்க அப்படின்னு சொல்றீங்க, படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதும் திணிப்பு தானே. படிக்கணும்னு சொல்றது திணிப்பு அப்படின்னா படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதும் திணிப்பு தானே. எந்த மொழியை படிக்கணும், எத்தனை மொழியை படிக்கணும் அப்படிங்கிறத மாணவர்கள்ட்ட விடுங்க, மாணவர்கள் பெற்றோர்கள் முடிவெடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு h.raja அவர்கள் இவ்வளவு பாயிண்ட்ஸை முன் வச்சு அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. பாஜகவினர் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை அந்த வீடியோ வந்து வாங்கியிருக்கு. நிறைய பேர் h.raja அவர்களுக்கு பாராட்டுக்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. சூப்பர் கிளாரிட்டியான ஸ்பீச்சு, இப்படி தான் பேசணும், இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு திமுக தொடர்ந்து அரசியல் வந்து பண்ணிக்கிருக்கு. இப்படி திமுகவினர் நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு வாசல்ல இது மாதிரி ஒரு ப்ரொட்டஸ்ட்டை நடத்தினாதான் கரெக்டாக இருக்கும், h.raja அவர்களுடைய கருத்தை நாங்கள் வந்து வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் சோசியல் மீடியாவில் பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேசு பொருளாக மாறி இருக்கு. உங்களுடைய கருத்துக்கள் என்ன? h.raja அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.